கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம் நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய வேத பகுதி ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதிமூணு. அது மெய்யாகவே தேவ வசனம்தான், விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனும் செய்கிறது. ஆம், அது மெய்யாகவே தேவ வசனம்தான். நாம் நமக்குள் வேத வசனம் எப்படி பலனாய் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்க போறோம். சங்கீதம் பத்தொன்பது ஏழுல கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. நம் ஆத்துமாவை வேத வசனம் உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. நாம் சோர்ந்து போகும்பொழுது, கலங்கி போகும்போது, நாம் துக்கத்தில் இருக்கும்போது வேத வசனம் இப்படியாய் சொல்கிறது. சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஐந்தில், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய் என்று வேத வசனம் சொல்கிறது. அந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது நம் உள்ளம் கலங்கி நிற்கும் பொழுதெல்லாம் நம்மளை தேற்றுகிறதா இருக்கிறது வேத வசனம். ஏசாயா நாற்பத்தி ஒன்னு பத்தில், பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். நாம் பயந்து நாம் நடுக்கத்தோடு இருக்கும் பொழுது பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன் என்று தேவ வேத வசனம் நம்மோடு பேசும்பொழுது அது பலனாய் இருக்கிறது. பலவீன நேரத்துல ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதுல, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று அந்த வார்த்தையை நம்ம படிக்கும் பொழுது பார்க்கும் பொழுது நம்மளுக்கு எப்படிப்பட்ட பலவீனமாய் இருந்தாலும் நம்ம அந்த வார்த்தை நம்மளை ஆட்சிகிறதா இருக்கிறது. சத்ருவினால் வரும் பயத்தினால நம்ம பயந்து இருக்கும் பொழுது சங்கீதம் தொண்ணூத்தொன்னு அஞ்சு சொல்லுது, இரவில் உண்டாக்கும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளைநோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் நீ பயப்படாதிருப்பாய். அந்த வார்த்தையை நம்ம கேட்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில அந்த வசனம் பலனுள்ளதா இருக்கிறது. அது மாத்திரம் இல்ல, நமக்கு விரோதமா உன்னை அழிச்சிடுவேன், நீ இனி இந்த உலகத்துல உன்னால நான் வாழ வைக்க மாட்டேன் என்று நம் மத்தியில நம்ம சத்ருவாய் எழுந்து நிற்கிற சில காரியங்கள் நம்ம இருக்கும் பொழுது யோசுவா ஒன்னு அஞ்சு சொல்கிறது, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் உனக்கு முன்பாக ஒருவனை எதிர்த்து நிற்பதில்லை என்று வேத வசனம் நம்மோடு பேசுகிறது. நம் வாழ்க்கையில பலனுள்ளதா இருக்கிறது. இப்படிப்பட்ட வேத வசனங்களை தேவன் நமக்கு தந்து நம்மளை ஒவ்வொரு நாளும் சோர்விலிருந்து, வேதனையிலிருந்து, கலக்கத்திலிருந்து நம்மளை மீட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை இந்த வருடத்துல நம்ம வேத வசனம் நம்மளுக்கு எப்படி பலனுள்ளதா இருந்ததற்காக நன்றி சொல்லி ஒரு நிமிடம் ஸ்தோத்திரிப்போமா? ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்மை நன்றி இதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறேன் தகப்பனே. அப்பா தகப்பனே, எங்களுக்கு கொடுத்த இந்த ஒவ்வொரு வேத வசனங்கள் ஆண்டவரே அப்பா எங்களை தேற்றுகிறதாய், ஆற்றுகிறதாய், எங்கள் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதாய், நாங்கள் கலங்கி நிற்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அது அப்பா எங்களை உயிர்ப்பிக்கிறதாவும் உமது கரம் எங்களை அணைக்கிறதாவும் இருக்கிறது ஆண்டவரே. தடுமாற்ற நேரத்தில் ஆண்டவரே இந்த வேத வசனம் எங்களை பலனுள்ளதாய் தேற்றுகிறது ஆண்டவரே. துக்கத்தில நாங்கள் அழிந்து விடுவோம் என்றும் என்று சொல்லும் பொழுதெல்லாம் தகப்பனே இந்த வசனம் எங்களை கர்த்தாவே அப்பா எங்கள் பலனுள்ளதாய் மாற்றுகிறது அப்பா. இந்த வருடம் முழுவதும் ஏசப்பா இந்த வேத வசனம் அப்பா எங்க வாழ்க்கையில பலனுள்ளதாய் இருந்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.